ஃப்ரெண்ட்ஸ், IOB வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 15,000லேருந்து 30,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 24 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது உங்களுக்கு எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா நகை மதிப்பீட்டாளருங்கிற கேட்டகரிக்கு தான் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு நிறைய மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாப் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ அதாவது உங்களுக்கே தெரியும், நகை மதிப்பீட்டாளர்னா உங்களுக்கே தெரியும். ஸோ பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நகை மதிப்பீட்டு பண்ணக்கூடிய வேலை வந்து உங்களுக்கு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ரெக்யூர் பண்ணுறாங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி கல்வி தகுதினா நீங்கள் 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் குறைந்தபட்சம் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆவணங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா நகை மதிப்பீட்டு செய்வதில் குறைந்தபட்சம் 5 வருட அனுபவம் உள்ளவராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் 25, அதிகபட்சம் 65 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னா நீங்களே வந்து உங்களோட சுய விவரம், உங்களோட பயோடேட்டா வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். உங்களோட ஃபோட்டோலாம் வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் கரெக்டாக வந்து அந்த பயோடேட்டா ரெடி பண்ணிக்கோங்க. அதோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைக்கணும். இணைச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பதிவு செய்யப்பட்ட தபால் மூலம் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தபால் மூலமாக வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி அதாவது ரேஷர் போஸ்ட் மூலிமா வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 24 ஜான்வரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த லொக்கேஷனில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ்லாம் வந்து எடுக்கிறாங்கன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இதுக்கு வந்து சேலரின்னு உங்களுக்கு வந்து கிடையாது. கமிஷன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து தருவாங்க. உங்களுக்கு குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000லேருந்து 30,000 வரைக்குமே நீங்கள் வந்து இதில் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு இதில் வந்து இந்த பயிற்சி வந்து நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு டீசெண்டான சேலரியில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடகு வைப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ஒர்க்கு தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ அதுக்கு வந்து உங்களோட பயோடேட்டா டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து இணைச்சி, ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கோங்க. Thank you friends.